உறங்கிட்டு இருக்காள நல்லா. இப்ப எப்படி இவ்வளவு
எம்மா, டீ கேட்டியல்ல, அந்தாங்க.
ஆ கொண்டா கொண்டா. அம்மா கடலை வச்சு வச்சிருக்கேன்னு சொன்னோம்ல, கடலை எடுத்துட்டு வராம டீயை மட்டும் கொண்டு வந்திருக்கா?
எம்மா, எல்லாத்தையும் சேர்த்து தூக்கிட்டு வர முடியலம்மா, எடுத்துட்டு வரேன்.
ஆட்டு ஆட்டு.
இந்த சோபால வச்சுட்டு போவோம்.
இதுல வச்சுட்டு போகு. ஏய் சியானா, அங்க வா.
ஏம்மா?
இந்த டீ எடுத்து கீழே வச்சுட்டு போடி. நானே இப்பதான் சோபா புதுசா வாங்கி போட்டிருக்கேன். இதுல இருந்து டீ ஊத்துறதுக்கா? கீழே கொண்டு போய்.
வைக்கே. எல்லா வேலையும் நம்மள தான் சொல்லியாவ.
பொட்ட பிள்ளைனா இப்பவுமே வேலையெல்லாம் செஞ்சு எடுத்து பழவனாதான் பிறகு செய்ய முடியும். கஷ்டமா இருக்கு கஷ்டமா இருக்குங்க. அந்த பியாக்க கலத்தை கீழே வைக்க மாட்டேங்க. இவட்ட பேசி பாதி நாடகமே போயிட்டு.
மணி ஏழரை ஆகுது, என்ன வெளியே ஒரு லைட்டை போடல. இவ வீட்டுக்குள்ளதான் இருக்காளே இல்லையோ தெரியல. ஒரு பொம்பளை இருக்க வீடு மாதிரியா இருக்க வீடு. எல்லாம் நம்ம தான் செய்ய வேண்டியதா இருக்கு. வெளியே ஒரு லைட் போடல, இங்க இருந்து சீரியல் பாப்புல நடந்துட்டு இருக்கு. ஏ வசந்தா,
ஆ வந்துட்டீல, வாங்க.
மூஞ்ச கூட பார்த்து பழக்க விட மாட்டேக்கா. அந்த அளவு நாடகம் பார்க்கணும் இவளுக்கு. வெளியே லைட்டு போட்டு இருக்க வேண்டியதுன்னு அப்படி இருப்பா.
ஏன் போடலன்னு தெரியல? நீங்க போட வேண்டியதுன்னு அதையே ஏன்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க? ஒரு சுவிட்ச் போடுறதுக்குமா கை இல்ல உங்களுக்கு?
என்ன சொன்னாலும் எடுத்து பேசுவல. எம்மா இவிட்டெல்லாம் பேச முடிவா? இந்த டிவி ஆஃப் பண்ணாதான் சரி வருவா.
ஏன் உமக்கு ஏன்? நான் சும்மா கொஞ்ச நேரம் கூட டிவி பாத்துட கூடாது? வந்துருவாரு அந்தால.
டிவியை பாரு, பாக்காண்டான்னு யார் சொன்னா? ஒரு புருஷன்காரன் இதுல வந்து நிக்கா, யாரு உள்ள வார போறான்னு கூட தெரியாம அப்படி இருந்து முங்கி பாத்துட்டு இருக்கா. அது என்ன பாப்போல உனக்கு?
நீங்க வந்தீங்கன்னு எனக்கு தெரியும், தெரிஞ்சுதானே அப்படி இருந்தேன். ஏன் ஒண்ணும் தெரியாதல்ல பையனா? நீ வந்தோன்னு அந்த ரெண்டு பாதத்தை தொட்டு கும்பிட்டு கால்ல விழணும்னு நினைக்காத.
நீ ஒண்ணுமே செய்யண்டாம் தாயே. இந்த லைட்டை போறதுக்கு என்ன? நம்ம வீடு மட்டும் இந்த ஊர்ல இவ்வளவு இருட்டா இருக்கு, குத்து இருட்டா.
அதான் தெரு லைட் இருக்குல, அது எரிவுல மாதிரி என்னத்துக்கு சும்மா லைட் போட்டு கிடக்கணும்? கரண்ட் பண்ண அவ்வளவு போகு.
ஆமா, இவன் டிவி பக்கத்துல போகாத கரண்ட் பண்ணும்ல, அதுல போயிருவு.
போய் உன் வேலையை பார்த்துட்டு.
என் வேலையை தானே பாக்கேன் பாக்கேன்.
எப்ப?
என்ன மக்களே?
ம் பிள்ளை நான் மட்டும் அந்த சொக்க தங்கம் வச்சு கொஞ்சிக்கிட்டு இருப்பாரு.
எப்ப ஏதாவது முட்டாய் வாங்கிட்டு வந்தீங்களா?
முட்டாய் இன்னைக்கு அப்பா ஒண்ணுமே வாங்கல மக்களே. சில்லற காசு ஒண்ணும் கையில இல்ல பத்துக்க.
ஆமா, எல்லாம் ஐநூறு ஐநூறு நோட்ல வச்சிருப்பாரு. சில்லற காசு இவர்கிட்ட எங்க இருக்கும்?
முட்டாய் வாங்கிட்டு வர வேண்டியதுதானப்பா?
இனி அம்மா ஏதாவது ஜாமான வாங்க சொல்லுவல மக்களே, அப்பம் போகும்போது மிட்டாய் வாங்கி தரேன் என்ன பிள்ளைக்கு? எப்படியும் அவ கடைக்கு அனுப்புவா இப்போ உடனே. அந்தால போகும்போது வாங்கி தரேன் என்ன?
ஆ சரிப்பா.
போதும் போதும் உங்க கொஞ்சம் எல்லாம் போய் துணியை மாத்திட்டு வாங்க.
என் பிள்ளைகிட்ட கொஞ்ச நேரம் பேசப்படாதாம்மா, அந்த ஆளு வந்துருவா.
எம்மா இந்தாங்க.
கொண்டா கடலே கொண்டு வருவான்னு இருந்திருந்து என் டீயே ஆறி போச்சு.
சூடு பண்ணல மாமா.
ஒண்ணு பண்ணாண்டா போ. அந்த டிவி மட்டும் லேசா போட்டு விடு.
ஆட்டு
ஒரு டிவி பார்க்க முடியலம்மா.
போட்டுட்டேம்மா.
போ போ.
நம்ம காப்பி குடிப்போம்.
ஒவ்வொரு வீடியோவும் பார்க்க பார்க்க நாக்குல எச்சி உருவு. இதே மாதிரி சாப்பிடணும்னு ஆசையா தான் இருக்கு. ஒவ்வொரு ஹோட்டல் ஹோட்டலா போய் இங்க அடிச்சு விடுவோம் அவளை கேட்டா. ஏடி ஆ என்னம்மா இப்ப ராத்திரிக்கு என்ன மக்கா செய்யுதுக்கு?
என்ன
ஒண்ணுமே இல்லையே வீட்டுல, சுவாரோன்னு மீதி இல்ல பத்துக்க.
ஏம்மா சப்பாத்தி போடுவோமா?
ஆமாம்மா சப்பாத்தி செய்யுங்க. சப்பாத்தி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. சப்பாத்தியா? மாவு இருக்கு பத்துக்க. மாதிரி கூட்டுக்கு என்ன செய்யுதுக்கு?
ஏம்மா சிக்கன் குழம்பு
வேண்டாமா, பன்னீர் பட்டு மசாலா செய்வோம். என்னதுக்கு ரெண்டு பேரும் கேட்டு கிடக்குறிய? பன்னீர் வீட்டுல இல்ல, இறைச்சி இல்ல. சிக்கன் குழம்பு வேணுமா, பன்னீர் மசாலா வேணுமா? தக்காளி தொக்கு வச்சு சாப்பிடுங்க. சரி ஏதோ ஒண்ணு செய்யுங்க. நாங்க கேட்டது ஏதோ செஞ்சு தர போற மாதிரி தான் எங்கிட்ட வந்து கேக்குறியே. ஆமா நீங்க கேட்டது செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கு. சப்பாத்தி தானே போடுன்னு சொல்லியிருக்கு. ஒரு ஆள் வந்து பல்லாரி தக்காளி வெட்டு, ஒரு ஆள் சப்பாத்திக்கு மாவு பிசை.
பாத்திய சந்தி அந்த அம்மைய.
ஆமா சரியான ஆளு. இது எப்படி நம்மள வேலை வாங்குறதுக்கு தான் என்ன செய்யணும்னு வந்து நம்மகிட்ட கேட்டிருக்கா பாத்துக்க.
ஆமா ஆமா,
ஏடி ஏன் ரெண்டு பேரும் ஒரு சைஸா சிரிச்சிட்டு இருக்கிறியே? உங்களை பெத்தி இவ்வளவு தூரத்துக்கு வளர்த்து விட்டுருக்கோம்ல, எங்களுக்கு ஒரு சின்ன உதவி கூட பண்ண மாட்டியே? ஏம்மா பெத்தோ பெத்தோங்கிறியே, அந்த வயித்துக்குள்ள கிடந்து நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். ஏன் அவ்வளவு மோசமா இருந்துச்சு? ஆமா ஒழுங்கா காலை நீட்டி படுக்கவே இருந்துச்சு. காலை சுருக்கி தூக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருந்தேன். ஆ வேற என்னெல்லாம் கஷ்டமா இருந்து?
ஒரே இருட்டா இருந்துமா, லைட்டே இல்ல.
முதல்ல இது தெரிஞ்சிருந்தே நீங்க ரெண்டு பேரும் வயித்துக்குள்ள இருக்கும்போது ஒரு பல்பு உழுங்கிருப்பேன்.
என்னடி அம்மா நம்மளுக்கே டப்பு கொடுக்கா?
ஆமா இப்ப அம்மெல்லாம் கையில பிடிக்க முடியாதுல, ஒரே பஞ்சு டைலாக் தான். எல்லாம் உங்க ரெண்டு பேர்ட்ட இருந்து படிச்சது தானே? ஆமா நாங்க புக் வச்சுல படிச்சிட்டு இருக்கோம் எங்க கிட்ட இருந்து நீ படிக்கிறதுக்கு. சரி மக்கா ரெண்டு பேரும் எந்திரிச்சு வந்து ஆளுக்கு ஒரு வேலையா போடப்படும் செய்யுங்க, சீக்கிரம் வேலை முடியும்ல. சரிம்மா வாரம் வாங்க வாங்க.
பாத்திமாக்கு இங்க நின்னுக்கிறதுல என்ன உள்ள வாரியலா? தங்க கட்டை கொண்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துறேன். இவ மூணு பேருக்குள்ள சேலையும்.
நாங்க வெளியே நின்னுக்கிட்டே மினி, நீ உள்ள போய் கொடுத்துட்டு வா.
அப்படியாக்கா ஒவ்வொரு வீடு வீடெல்லாம் போகல, தங்க கட்டை எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துறேன்னு.
ஆ சரிம்மா.
தங்கக்கா எக்கோ,
மினியத்தை சத்த மாதிரி கேக்குது.
ஆமா அவியதான்.
அம்மா அங்க ரூம்ல தானே இருந்தவனே?
ஆமா ஆமா.
நான் மாவு பிசைஞ்சாச்சு, இனி அம்மா வந்து உருட்டி போடுவாவல்ல.
ம் உனக்கு என்ன ஈஸியான வேலையை நீ எடுத்துட்டா. அவளுக்கு இனி நான் வெட்டி கொடுக்கணும், தக்காளி வெட்டணும், பல்லாரி வெட்டணும், என்ன வேலை?
நீ அக்கா லாட்டி நிறைய வேலை செய்யணும் செய்யி.
ம் ம் அக்கா கொக்கானி.
இந்த அக்கா எங்க போனாவ? எக்கோ.
ஆ வந்துட்டேன் மினி, வா வா. சீலை எடுத்துட்டு வந்தாச்சா?
ஆமாக்கா தந்துட்டு போறதுக்கா வந்தேன். வசந்தா அக்காக்கா உமாட்டையும் கொடுத்துருங்க.
நீ கொடுக்க வேண்டியதுதானம்மா?
எனக்கு நேரம் அவக்கோ வீட்டுக்கு போனோம். பிள்ளைகள் மேலும் ஒத்தையில கிடக்கு ஊத்தில ஆசிட் கிடக்கார பத்துட்டு ஃபோன் பண்ணி, அதனால நீங்க கொடுத்துருங்க.
சரி சரி கொண்டா. என்ன கலர்ல எடுத்திருக்கிறிய?
நீல கலருக்கு
நீலமா? நான் ரோஸ் லாட்டி சொன்னேன்.
நீங்க சொன்னீங்க, நிறைய பேர் நீலம் தான் கேட்டாவ, அதனால நீல கலர் எடுத்திருக்கு.
அப்படியா? நான் வீட்டுக்கு நீல கலர் தானே கட்டி, அதனால ரோஸ் கலர் கேப்போமேன்னு பார்த்தேன்.
சரி சரி பிடிச்சிருக்கான்னு பாருங்கண்ணா. போயிட்டாரு என்ன பாத்திமாக்கா வர அங்க வெளியே நிக்காவக்கோ.
சரி சரி போ. மரி காலையில எத்தனை மணிக்கு வரணும்?
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் தெரியாது, தலைவிட்ட போன் பண்ணி கேட்டுக்கிடுங்க.
ஆட்டமா போயிட்டு வா.
பாவம் சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு அங்க இங்க இருந்து அலைஞ்சிட்டு கிடக்கா. என்ன செய்ய? துணியை பிரிச்சு பாப்போம். ம் பரவாயில்லையே, அழகா எடுத்திருக்க. எக்கா வா மகேஷ், வா வா. என்னதுக்கு புது சீலையெல்லாம் வச்சிருக்க மாதிரி இருக்கு? உங்களுக்கு ஒண்டுமா அந்த குழுவுல இருந்து எடுக்க சொன்னது. அவளத்தையும் மினி ஏன்ட்ட கொண்டு தந்துட்டு போயிட்டு வந்துக்க. உனக்கு தான் கொடுக்கறதுக்கு இப்ப வரணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன், நீயே வந்துட்டா. ஓ அந்த சீலையா? நான் நீலம் தான் கேட்டிருந்தேன், கரெக்டா நீலமும் வெள்ளையும் எடுத்திருக்காளே. ஆமா, நிறைய பேர் நீல கலர் தான் கேட்டாவலாம். அதனால யார் அதிகமா கேட்டாவளோ அவங்களுக்குள்ளதான் எடுத்திருக்கேன்னு சொன்னாப்துக்க. கொண்டாங்க பாக்கட்டு, குளு குளுன்னு இருக்கானு. நல்லா பாரு, நல்லா சாஃப்டா இருக்கு பத்தியலாக்க. ஆமா, வீட்டுகளுக்கெல்லாம் கேட்டதுக்கு நல்லா இருக்கும் பத்துக்க. ம் நான் எங்க வீட்டுக்கு கேட்டேன், சுடிதார் ஏதனா போட்டுறாளையே எப்பமாவது எடுத்து கட்டுவேன். நீங்கன்னா அடிக்கடி போடுவிய. ஆமா, என்ன செய்ய, எல்லாரும் கண்டிப்பா எடுக்கணுங்க அவ, அதனால தானே எடுக்கும். ம் சரி, அந்த சீலையை நீ கொண்டு போனமா? ஆட்டுக்கு மாரி, நீ எதுக்கு போந்தா? எக்க இன்னைக்கு நல்லா அவையில அடிச்சு விட்டே மத்துடுங்க. நீங்க ஏதோ ஒரு தைல இருக்குன்னு சொன்னீங்க தெரியுமா? அன்னைக்கு எங்க ரெண்டுக்கு சண்டை வரும்போது என் மண்டையில வீங்கி இருக்கும்போது அந்த தைல இருந்தா கொஞ்சம் தாங்கலாம் அவருக்கு போட்டுடுறதுக்கு. மாரியும் சண்டை அடிபட்டியே, அவனுக்கு அடிபட்டிருக்கு. ஆமாக்கு, கோவத்துல நல்லா அடிச்சு விட்டே மத்துடுங்க. என்ன கோவம் இருந்தாலும் அப்படி கையை நீட்டலாமா? வேற என்னக்கா பண்ண சொல்லுதியே? குழுவுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன் தெரியுமா, கீதா கிட்ட போன் பண்ணி ஒரே பேச்சா இருக்கு. இது என்ன பழக்கம்? ரெண்டு பிள்ளைகளும் நம்மளுக்கு இருக்கு, இப்படி பேசிட்டு அலையலாமா? அவதான் பேசியானா இவியலுக்கு எங்க போச்சு மூளை? இவியதான் அடிச்சிருக்காவ இத்தனைக்கும். வேற ஏதாவது விஷயமா பேசிருப்பான், அதுக்கு நான் போட்டு இப்படி அடிச்சா? ஏன் இப்படி சந்தேகப்பட்டுட்டு இருக்கா மகேஷ்? சந்தேகம்லாம் ஒண்ணுமே இல்லக்க, எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். ஆனாலும் அப்படி பேசியது எனக்கு பிடிக்கல. பேசாதுங்கன்னு சொன்னா கேட்காண்டாமா? ஒரு விஷயத்தை எத்தனை நேரம் தான் சொல்லிட்டு இருக்குது. அதனால நல்லா அடிச்சுட்டு மிச்சிடுங்க. கண்ணத்துல எல்லாம் கொஞ்சம் வீங்கி போய் கிடக்கு. அதான் லேசா தைலத்தை போட்டுடுவோன்னு சொல்லிட்டு இப்போ மனசு கேட்க மாட்டேங்குது, அதான் வந்தேன். சரி சரி தாரேன். ஏ சந்தியா, சர்மி, அம்மா எதுக்கிட்டே கிடந்து கூப்பிட்டு கிடக்காவ? எனக்கு என்னது தெரியும், நானும் உன் கூட தானே இருக்கேன். எம்மா யாராவது கொஞ்சம் இங்க வாங்க மக்களே, இந்த தைலத்தை எடுத்தாங்களா? தைலம் எடுக்கிறதுக்கு நம்மள தான் கூப்பிடுவாங்க. எடி சர்மி, நீ போ. நான் ஏன் போவணும்? நீ போ வேண்டாம். இடி நான் இது வெட்டிட்டு இருக்கோம்ல தக்காளியே, வந்து வெட்டு. கல்லஞ்சுக்காரி, ஒரு இறக்கம் கூட கிடையாது இந்த பிள்ளைக்கு. வார அல்வலான்னு பாரு. ஏடி எம்மா, நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கோம், நீங்களே எடுங்க. பாட்டி எப்படி பேசியால்வனே? என்ன வேலைக்கு செய்யால்வ? சப்பாத்திக்கு மாவு பிணைய சொன்னேம்மா, அது ஒருத்தி செய்யா. மாறி இந்த தக்காளியும் பல்லாரியும் உடைஞ்சு சொன்னேன், அதை வெட்டிட்டு இருக்கா. அது பெரிய வேலைன்னு சொல்லியால்வ. சரி செய்யால்வலாக்கு, அப்ப நீங்களே எடுத்தாங்க. எம்மா இருந்து எந்திக்கிறதுக்கு காலெல்லாம் உழைவுமா, அதனாலதான் அவள கூப்பிட்டு வந்துக்க. சரி நான் போய் எடுத்துட்டு வரேன். பாவம் தான் தக்காளம். இவளுக்கு வேற வேலை இல்ல, சும்மா புருஷனை அடிச்சு போட்டுக்கிட்டு என்கிட்ட வந்து தைலம் கேட்டுட்டு இருப்பா. பேசாம இந்த தைலத்தை அவளே வச்சுக்கிட்டு சொல்லுவோம். நம்ம சொன்னா மட்டும் கேட்கே போறா. மாசத்துல நாலு நாள் அடிச்சு போடுவா. மாறி தைலம் தைலம் என்கிட்ட வருவா. நான் ஒரு பியாக்கலாண்டு இந்த மியாசிக்ல தைலத்தை வச்சுட்டு அங்க மாற போறேன்.
உமா அண்ணா ஆ தாங்கக்கா, போட்டுட்டு வந்து தந்துறேன்னு. வேண்டாமா, நீயே வச்சுக்க. யாருக்கு புது பாட்டில் மாதிரி இருக்கு வச்சுக்கங்கறியே? இல்லம்மா, வேற என்ன வச்சிருக்கேன், இதை வச்சுக்க. அப்படியாக்க? ஆமா, இனி இந்த சின்ன பிள்ளைகள் வளர வச்சிருக்கா, அங்கங்க நீங்க கீழே விழுந்தா உடனே போட்டு விடலாம்ல, நீ வச்சுக்கணும். ஆட்டுக்க. ஆ சரி, அப்ப நான் போயிட்டாரே. ஆட்டுமா, ஒரு சீலையை மட்டும் எடுத்துட்டு வசந்தாட்ட போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
சந்தியா,
ஏன்
என்னைய பாருடி, கோவமாயா இருக்கா?
ம் உன்கிட்ட கோவப்பட்டு நான் என்னத்தை சாதிக்க போறேன்? ஒண்ணு இல்ல, ஒரு கோவம் இல்ல.
அப்ப என் மூஞ்ச பாரு.
பார்க்காத மூஞ்சில உன் மூஞ்ச பார்த்து பார்த்தா எனக்கு அலுத்து போயிட்டேன்.
அப்படிலாம் சொல்லாதடி, ஒருக்க பாரு.
என்ன பத்தி வேணும் உனக்கு?
எடி, செவ்வாய்க்கிழமை அம்மைக்கு பிறந்த நாள் ஞாபகம் இருக்கா?
ஓ, மார்ச் பத்தொன்பது பத்தியா?
ஆமா.
மறந்தே போயிட்டோம் டி. இன்னைக்கு பதினஞ்சாம் தேதி ஆயிட்டு பத்தியா?
ம்,
அம்மைக்கு என்ன வாங்கி கொடுக்க?
ஒரு புது சீலை வாங்கி கொடுப்போமா?
என்ன சீலை தான் நீ வாங்கி கொடு, அம்மா அந்த சீலையை மாத்தே மாட்டா.
சரி பரவாயில்ல, ஆனால் நம்ம வாங்கி கொடுத்த மாதிரி இருக்கும்ல, அன்னைக்கு ஒரு நாளாவது கட்டிக்கிடுவல்ல.
ஆட்டு வாங்குவோம்.
வேற கேக் வாங்கணும்.
எடி பேசாம ஒண்ணு செய்வோம், யூடியூப் பார்த்து நம்மளே கேக் வீட்ல செய்வோமா?
வீட்லயா?
ஆமாட்டி, இப்பதான் நிறைய மாடல் இருக்குல, குக்கர்ல அழகா செஞ்சிடலாம். அவன்லாம் வேணும்னு ஒண்ணுமே கிடையாது.
நீ செய்வியாட்டி உனக்கு தெரியுமா?
எடி யூடியூப் பார்த்தனா நீ கூட செய்யலாம், அழகா செய்யலாம்.
அப்ப செய்வோம். வேற இந்த மேல தடவை கிரீம் எல்லாம் செய்ய தெரியாது டி.
அது எல்லாமே செஞ்சிடலாம் டி. கொஞ்சம் கடையில இந்த பட்டர் அது இதுன்னு வாங்கணும் பாத்துக்க, அதான் கொஞ்சம் வேலை.
அப்ப செய்வோம்.
ஆட்டு வேற
வேற நம்ம என்ன செய்யறதுக்கு?
வேற மாமா சித்தி எல்லாரையும் கூப்பிடுமா?
அது எல்லாம் இந்த பிறந்த நாளுக்கெல்லாம் வருவாங்களா?
தெரியல, சித்தியை கூப்பிட்டு பாப்போம். சித்தி ஒரு வேளை வந்தாலும் வருவாவ, பக்கத்து ஊர் தானே.
சரி சித்திய கூப்பிடுவோம் வேணா.
ஆ
நல்ல டெக்கரேஷன்லாம் பண்ணி அமர்க்கலப்படுத்துறேன்னு. ஆட்டு ஆட்டு.
ஏடி ஏடி அம்மா மக்களே, என்ன கதை விட்டுட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
ஒண்ணு இல்லாம சும்மா கதை விட்டுட்டு இருக்கோம். அக்கா தங்கச்சிக்குள்ள கதை விடியதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுமா?
என்னவும் பேசுங்க. இந்த சப்பாத்தி அப்படியே உருட்டி வச்சிருக்கிறியே, அதை அந்த சுட்டி எடுக்கப்படாதாடி.
ஆமாமே, நைஸா எல்லா வேலையும் எங்களே வாங்குங்க.
சந்தியா, நீயாவது அந்த தக்காளி வெங்காயத்தையும் மட்டும் வணக்கப்படாதம்மா. ஏம்மா ஏமா அவ்வளவு வேலை எங்க தலையில கட்டுறியே? இவ்வளவு செஞ்சு தந்திருக்கோம்ல, அதை உருட்டி போடுறதுக்கும் இது வணக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? அதே தான் நானும் கேட்கேன், உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும் செய்ய வேண்டியது நமக்கா?
சரி அம்மா, செஞ்சு நாங்க ஒரு ரூம்க்கு எடுத்துட்டு வரோம், நீ போ.
இவ என்ன திடீர்னு நல்ல மாதிரி பேசியா? என்ன மக்கா சொல்றியா? உண்மைக்கா?
உண்மைக்கு தான் சொல்ல, நீங்க போங்க.
ஆச்சரியமா இருக்கே. அதுவும் சர்மி சொல்லியா ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. வியாழகல்லில
செஞ்சாலும் குத்தம், செய்யலனாலும் குத்தம். ஏம்மா இப்ப நான் செய்யணுமா வேண்டாமா?
சரி சரி, நான் போறேன்,
போங்க. எடி வா, சப்பாத்தி செய்வோம்.
யாமட்டி திடீர்னு நல்லவளா மாறிட்டா?
எடி, அம்மா பிறந்த நாளைக்கு கொஞ்சம் பிளான் போட வேண்டியிருக்கு. அதனால அந்த சப்பாத்தியை உருட்டி கல்ல போட்டு எடுக்கேன். நீ சைடு கப்ல அந்த தக்காளி வெங்காயத்தையும் வதக்கிரு.
அதுக்கு தான் அப்படி சொன்னியா அம்மைய?
ஆமா போவட்டம்ம, பாவம் தானே, காலையில இருந்தே வேலை செஞ்சுட்டு கிடக்கா.
ம் சரி சரி, அப்ப செய்வோம்.
ஆ
சர்மி ஒரு கையை பிடிச்சு என்ன தூக்கிட்டு கால் பரிச்சல பத்திட்டு.
எந்திரி.
எப்பா எம்மா கால் என்ன பரிச்சல பத்துது, கஷ்டமா இருக்கம்மா. எடி யாமட்டி
இப்படி சவுட்னாதான் பெருச்சலை பத்தி இருக்கிறது சரியாகும், அதனாலதான் சவுட்டி.
நீ ஒண்ணு சவுட்டாண்டா, போய் சப்பாத்தியை சுட்டு போ.
நல்லதுக்கு இங்க காலை இல்லம்மா, ஒண்ணு நல்ல விஷயம் சொன்னா கேட்கால.
என்ன சீலை எடுத்துட்டு வந்திருக்கா? இந்த சீலையில நூறு ரூபாய் கூட தேராது. இத முந்நூறு ரூபாய்னு எடுத்துட்டு வந்திருக்கா. இருநூறு ரூபாய் அவ வாயில தான் போட்டிருப்பான்னு நினைக்கேன். ஒரு ஃபோன் பண்ணி நாலு அறுப்பு கொடுக்கட்டு மனசே கேட்க மாட்டேங்குது. என்கிட்ட கொண்டு வந்தா ஏதோ கேட்டுருவான்னு சொல்லிட்டு தங்க கட்டை கொடுத்துட்டு போயிருக்கா. ஹலோ, ஆ ஏடி, நீ என்ன சீலை எடுத்திருக்கா? எனக்கு இந்த சீலை ஒண்ணும் பிடிச்ச ஆவல பத்துக்க. கலரும் சரி கிடையாது, நீல கலர் எடுத்து வச்சிருக்கா. நான் உன்கிட்ட ஊதா தானே கேட்டேன், ஊதா தானே ரோசாவே எடுத்திருக்கலாம்.
இங்க இருங்க, நான் இருக்க கோபத்துக்கு வந்தேன்னு வைங்க, நாலு சாத்து சாத்திருவேங்க. நான் முதல்ல என்ன சொன்னேன்? யார் என்ன கலர் மெஜாரிட்டியா சொல்லி அவ்வளவு அதானே எடுப்போம் சொன்னோம். நீல இருந்தா நிறைய பேர் கேட்டாவ, உங்க இஷ்டத்துக்குலாம் ஒன்னும் எடுக்க முடியாது. உடுக்கன்னா உடுங்க, இல்லைன்னா சும்மா வாங்க. ஆளு மண்டையும் என்கிட்ட ஏசத்துக்குலாம் வந்திருக்காவ. இப்ப எடுத்துட்டு வந்தவங்கள எல்லாருக்கும் என்னையும் சொல்லணும்.
நீ கோவப்பட வேண்டியதுதான் தாயே, நல்லா கோவப்படு. நூறு ரூபாய் கூட இந்த சேலை தேராது, இத முந்நூறு ரூபாய் கொடுத்து எடுத்துட்டு வந்தேங்க.
ஆமா, நூறு ரூபாய்க்கு தான் தேரும். நீங்க ஒண்ணு வாங்கி காணிங்களா பாப்போம். ஸ்டார் ஃபேப்ரிக்ல தான் வாங்கினேன். வேணும்னா அங்க போய் விலையை விசாரிங்க. சும்மா கடந்து கத்திக்கிட்டு வீட்டுல கடந்துக்கிட்டு நாளைக்கு இந்த சீலையை போட்டு வாங்க. ஒரு கத்திரிக்கோள் எடுத்து அதுல அங்க எங்கன்னு வெட்டி முடியும். சும்மா நம்ம கிடந்து அழுதிட்டு இருக்குது. எதுனால குளுத்துல விட்டு பேசிக்கிடுங்க. தந்த ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். இதுக்கு மேல ஒண்ணும் பேச முடியாது. உங்க இருநூறு ரூபா வச்சு நான் ஒண்ணும் பெரிய கோடீஸ்வரே ஆக போறது இல்ல.
எம்மா என்ன பொழிஞ்சு தள்ளியா, இவ கிட்ட பேச முடியாது.
ஹலோ நாலு முடி போனை வச்சுட்டோம். இங்க இருக்கக்கூடிய தொல்லையில இது வேற.